பிளான்ட் நம்ம கிட்ட ஒரு 2-3 கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. அது என்னங்க ஸ்பைசஸ் பிளான்ட் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, இந்த பட்டை, லவங்கம், கிராம்பு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதுதாங்க ஸ்பைசஸ் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து நம்ம கிட்ட என்னென்ன வெரைட்டிஸ் எல்லாம் இப்போ அவைலபிளாக இருக்குது, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான உங்கள் மாடி தோட்டத்துக்கான அப்டேட்ஸும், நீங்கள் வச்சிருக்க குட்டி டெரஸ் கார்டனிங், அப்புறம் பால்கனி கார்டனிங்கெல்லாம் என்னோட டிப்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு இலைகள் வந்து எல்லாத்தோட மனமும் கொடுக்கும். அதாவது இந்த பிரியாணி இலையில இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இலை, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாமே உங்களுக்கு கலந்த ஒரு ஸ்மெல்லாக வரும். அதனால தான் இது ஆல் ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவாங்க. தமிழை வந்து சர்வ சுகந்தினி செடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல செம்மையான ஒரு ஹைட்ல உங்களுக்கு குவாலிட்டியான plants இப்போ கிடைச்சிட்டு இருக்குங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட்டு. இதுக்கு ஒரு 1.5 இன்ச் ஹைட்டாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 to 3 feet height வரைக்கும் ரேஞ்சஸில் பிளான்ட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பிளான்ட் வந்து எல்லாமே மினிமம் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. ஆல்ரெடி நாங்கள் வெப்சைட்லலாம் அப்டேட் பண்ணியாச்சு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி. ஸோ பார்த்துட்டு சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சுன்னா அதுக்கு வேற சண்டைக்கு வரீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வரீங்க, நீங்கள் வந்து கொடுக்கவே மாட்டேன்றீங்க, எப்போ கேட்டாலும் out of stock out of ஸ்டாக்னு சொல்கிறீங்க அப்படின்னுட்டு. என்னால் என்கிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் அங்கே ஆர்டர் எடுக்க முடியும். எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுட்டு திரும்ப அது வர வரைக்கும் நம்மள அது திரும்ப கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது இல்லையா எனக்கும். அதனால தான் நான் வந்து எப்பயுமே எக்ஸ்ட்ரா ஸ்டாக்ஸ் எடுக்கிறதில்ல, அட்வான்ஸ் புக்கிங்ஸ் எடுக்கிறது கிடையாது. அதை மைண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அப்பயே போய் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அது எந்த டேட்டில் போட்டிருக்காங்க, எந்த இதில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. எங்ககிட்ட ஸ்டாக் இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா நாங்களே அப்டேட் சொல்லுவோம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில். ஸோ ஆல் ஸ்பைசஸ் முடிஞ்சாச்சு. அடுத்து பார்க்கக்கூடியது அடுத்தது வந்து ரம்பா இலை. ரம்பா இலையும் பிரியாணி இலையும் ஒன்னா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பார்க்கும் போதே தெரியும் இது வந்து ஒரு செடி வெரைட்டி. உங்களுக்கு வந்து செடியாக தான் இருக்கும். பக்கம் பக்கம் ஒரே ஒரு செடி வாங்கி வச்சீங்கன்னா போதும், லைஃப்லாம் உங்களுக்கு இந்த செடிகளோட டிஃபால்ட்டே வராது. ஏன்னா பக்கம் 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 வந்துகிட்டே இருக்கும். ஸோ சூப்பர் அண்ட் ஹெல்த்தியாக உங்களுக்கு வளரக்கூடிய செடிகள் இது. ஸோ இதுதான் பிரியாணி இலை. பிரியாணி இலைக்கும் ரம்பா இலைக்குள்ள டிஃப்ரென்ஸு. இது லீஃப் ஸ்ட்ரக்சரே பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து நான் காமிக்கக்கூடியது பிரியாணி லீஃப் தான். அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு கிளாரிட்டி நல்லா வரும். இல்லை இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லுங்கன்னா அதுக்குன்னே தனியாக நான் வீடியோ போடுறேன். ப்ரீஃபாக வேணும்னா கமெண்ட் மீ ப்ரீஃபாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை பற்றிட்டு ரிசர்ச்லாம் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோவை அப்டேட் பண்ணுறேன். ஸோ ரம்பா இலை இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட நறுமணமும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க எல்லா பிளான்ட்டுமே வாசனையாக தான் இருக்கும். ஒரு ஒரு இலைகளை நீங்கள் பிடுங்கி கசக்கி முகர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு இலைகளுக்குமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல் அண்ட் யூனிக்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லும் போது உங்களுக்கு அவ்வளோ ஃபீல் ஆகாது. நீங்களே அது ஃபீல் பண்ணியிருந்தா யாராவது கண்டிப்பாக சொல்லுங்க, மற்றவங்களும் ஃபீல் பண்ணி பார்க்கட்டும்.
தென் இதுதாங்க பிரியாணி லீஃப். ஸோ ஆல்ரெடி சொன்னது ரம்பா லீஃப், இது வந்து பிரியாணி லீஃப். இது எல்லாமே நாம் வந்து டொமேட்டோ ரைஸு, புலாவு, அதுக்கப்புறம் கீ ரைஸு, பிரியாணி செய்கிறீங்க இல்லையா, இது எல்லாத்துலேயுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக பச்சைதாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து இதை காய வச்சுமே யூஸ் பண்ணலாம். கடைகளில் நீங்கள் வாங்குற பிரியாணி லீஃப்னு சொல்கிறது இதை தான் காய வச்சு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பிளான்ட் ரொம்ப ஹெல்த்தியாகவும் சூப்பராகவும் உங்களுக்கு இந்த மேக்ஸிமம் ஹைட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 2-2.5 ஃபீட் ஹைட் ரேஞ்சஸில் இப்போ உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. மினிமம் ஸ்டாக்ஸ் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். ஒரு 2 to 3 டேஸ்க்கு முன்னாடி போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். ஒன் பை ஒன்னாக எல்லாம் புக் ஆகிட்டே இருக்குது. அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிறதுக்குள்ளே யாருக்கெல்லாம் நீடட் இருக்கோ புக் பண்ணிக்கோங்க. நல்லா துளிர்களோட சூப்பர் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பிளான்ட்டு. இதுதாங்க க்ளவ் பிளான்ட்டு, லவங்கப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிளான்ட்டு. ஸோ உங்களுக்கு இதில் வந்து வைக்கிற பூக்கள் வந்து அந்த நீங்கள் டைரெக்டாக எடுத்து ட்ரை பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பைசஸ் பிளான்ட். இதில் வந்து நம்ம கிட்ட முன்னாடி ஏலக்காய், அதுக்கப்புறம் பெப்பர் இதெல்லாமே இருந்துச்சு. இப்போ அது எதுவும் ஸ்டாக் இல்லை. கண்டிப்பாக வந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பர் அண்ட் ஹெல்த்தி plants உங்களுக்கும் இந்த மாதிரிலாம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you, see next video.